ங்கா அரசாங்கம் தொடர்ச்சியான கட்டமைப்பு இணைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்து நேரடியான இனப்படுகொலியையும் மேற்கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு அதனுடைய ஒரு உச்சகட்டமாக சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்திற்கும் அதிகமான தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளினாலே மிகக் கொடூரமான முறையிலே கொண்டு வைக்கப்பட்டிருக்கிறார்கள் உணவு தடை மருந்து தடை போன்றவற்றையும் ஆயுதமாக பயன்படுத்தி எண்பதாம் ஆண்டுகளுக்கு இந்த பயங்கரவாத நடைச்சட்டத்தின் கீழ் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு பதிகளும் ஸ்ரீலங்கா ராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை ராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் நடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் குறித்தாக யாழ்ப்பாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஒக்டோபர் மாதத்துக்கு பிற்பாடு பந்திரிகை அரசாங்கத்தினால் சூரியகதர் ராணுவ நடவடிக்கை மூலம் ஒரு ஆக்கிரமிப்பு உள்ளாக்கப்பட்ட பின்னர் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் யுவதிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கூட காணாமலாக்கப்பட்டிருக்கின்றனர் இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் முனைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எல்லோருக்கும் தெரிந்தவர்கள் இப்பொழுது சுப்பணியிலே நூறுக்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது இந்த இத புதைகுழி என்பது ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக செய்யப்பட்டு பெண்கள் பாலியல் உள்ளாக்கப்பட்ட நிலையிலே கொண்டு புதைக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்பதில் எந்தவிதமான சந்தேகங்களும் இல்லை இந்த இனப்படுகொலைக்கும் இவ்வாறு வெளிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் உள்ளக விசாரணை மூலம் ஒரு பொழுதும் நீதி கிடைக்காது என்பது தமிழ் மக்களுடைய உறுதியான நிலைப்பாடு அதனால் எங்களுக்கு நடைபெற்ற அந்த இனவளிப்பு குற்றங்களுக்கு ஒரு சர்வதேச சாரணை நடத்தப்பட வேண்டும் போர்க்குட்டங்கள் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் இனவழிப்பு குற்றங்களுக்காக ஒரு சர்வதேச விசாரணையோ நடத்தப்பட வேண்டும் முழுமையான சர்வதேச விசாரணையோ நடத்தப்பட அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐநாவினுடைய புதுச்சபையிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்த பொறுப்புக்குரல் தொடர்பாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் இருந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் அந்த அந்த தீர்மானமானது முட்டு முழுதாக உள்ளக விசாரணையை வலியுறுத்துகின்ற தீர்மானமாகவே இருந்து வந்திருக்கின்றது அதன் காரணமாக இந்த பதினைந்து வருடங்களில் தமிழர்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை ஐநா யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது ஐநா இலங்கை அரசுக்கு முழுமையாக துணை நின்று இந்த இன அழிப்புக்கு துணை நின்று ஐநா இன யுத்தம் முடிந்த பிற்பாடு இன அழிப்பு செய்தவர்களிடமே அந்த பொறுப்பு விவகாரத்தை ஒப்படைத்துக் கொண்டு வருவது என்பது மிகவும் ஏமாற்றகரமான ஒரு அதிலே பாதிக்கப்பட்ட தமிழ் தரப்பில் இருந்தும் சில தரப்புகள் வந்து அந்த உலக விசாரணையை ஆதரித்து வந்ததனுடைய விளைவாக இன்று வரை எங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கின்றது இந்த காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பது கண்டறிவதற்கும் இந்த உள்ளக விசாரணை மூலமாக தீர்வு ஒத்துழைத்த காரணத்தினாலே இன்று வரை என்ன நடந்தது என்பது கண்டறியப்படாமல் இருக்கின்றது ஆகவே இந்த உள்ளக விசாரணை நாடகங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் இந்த செம்மணி விவகாரத்தில் கூட வந்து மீண்டும் அதை ஜனாதிபதிக்கு அதை விசாரியுங்கள் என்று கேட்பதன் மூலமாக வந்து ஒரு உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அந்த தவறு இனிமேல் நடக்கக்கூடாது எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச வக்கச்சார்பிற்காக நடத்தப்பட வேண்டும் அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் புதித்த எடுக்கப்பட வேண்டும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவர் ஆணையாளர் போன்றவர்கள் இந்த பொறுப்பு குரல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையினாக செயல்படுத்த முடியாத அந்த முயற்சி பதினைந்து ஆண்டுகளிலே முற்று தோல்வி அடைந்திருக்கிறது என்பதனை ஐநா செயலாளருக்கு தெரியப்படுத்தி மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரிடம் பாரப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய குறிக்கோளாக இருக்க முடியும் எங்களை பொறுத்தவரையிலே அதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது